ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் கூர்மானந்தர் அருளிய துள்ளி ஆசினோல் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஓங்கார ஞான அவதாரமே ஓங்கார குடில் படைத்த அரங்கனே ஓங்கார உலகம் படைக்க வந்த ஓங்காரனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது களை திங்கள் குறைவில்லா தசு திகதி கணக்கன் வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசியன் கேட்க கூர்மானந்தர் யானும் யானும் உலக நலமுறை உரைப்பேன் உண்மையான ஞானவான்கள் படைதனை ஞான வழிகாட்டி அமைக்க வந்த ஞானி அரங்கன் கொள்கை ஏற்று ஏற்றுமே உலக மக்கள் வந்து ஏழாம் படை வீடென்னும் அரங்கனின் ஆற்றல் மிக்க பிரணவ குடில் வந்து ஆசி தீட்சை குருவே என என ஏற்று சரணாகதி அடைந்து எல்லாம் வல்ல முருக பெருமானின் ஞானம் தா என வேண்டி மக்கள் நம்பிக்கை வைத்து வருதல் காண காணவே ஞான சபையாகவே கலியினில் அரங்கன் சபை சிறந்து ஞான பூமியாக இந்த உலகை மாற்றும் நல் சேவை விரிந்து வளர்ந்து வளர்ந்து சுத்த சைவ நெறி வறுமை வெல்லும் தரும நெறி தளர்வின்றி வளர்ந்து சிறந்து தரணியே வளமும் நலமும் காணும் காணவே அரங்கன் தேர்வு செய்யும் கலியினில் ஞானவான் படை ஞான சமூகம் படைப்பது மட்டுமல்லாது ஞான தலைமையும் உருவாக்கும் வண்ணம் வண்ணமுடன் நிலைகள் தேறி வருங்காலம் ஆன்மீக அரசியல் மண்ணுலகில் களமாக மாறியே மனிதர்கள் ஆட்சி முடிவரும் வகை வகைப்பட எங்கும் எதிலுமே வள்ளல் தன்மை வல்லமையும் மிகை கொண்ட சூழலாகவே முழுமையான தேற்றம் கண்டு கண்டுமே ஞான தலைமையும் கலியினில் ஞானர் சித்தர் காலமாகவே கலியினில் ஞானர் சித்தர் காலமாக உண்டாகும் ஞான ஆட்சி வளமாகவே உரைத்திட்ட துள்ளி ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றுப் போற்று